السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: بسم الله الرحمن الرحيم. هو الذي خلق لكم ما في الأرض جميعا. وقال أيضا: قلنا نار كوني بردا وسلاما على إبراهيم. صدق الله العلي العظيم. விண்ணையும் மண்ணையும் படைத்து அதிலே கோடிக்கணக்கான வஸ்துக்களை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. மேலும் சத்திய தூதகராம் சன்மார்க்க போதகராம் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வாழ்க்கை வழிமுறையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்களின் மீதும் குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் இறைவனின் பேரருள் என்றென்றும் உண்டாகட்டுமாக என கேட்டுக்கொண்டவனாக எனதுரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே உலகில் உள்ள அனைத்தும் இந்த மனித சமுதாயத்திற்காக, உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்தும் இந்த மனித சமுதாயத்திற்காக நாம் படைத்திருக்கின்றோம் என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இறைவனால் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களும் மனிதனுக்காக படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதை அருள்மறையாம் திருமறையிலும் நமக்கு தெளிவான முறையிலே சொல்லி காட்டுகின்றான். காற்றை வசப்படுத்தக்கூடியவனாக, நெருப்பை வசப்படுத்தக்கூடியவனாக, நீரை வசப்படுத்தக்கூடியவனாக, ஏன் பூமியையும் வசப்படுத்தக்கூடியவனாக. அன்புக்குனியவர்களை, இதெல்லாம் அல்லாமல் மிருக இனங்களை கூட தன்வசப்படுத்தக்கூடியவனாக மனிதன் இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதை அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் நமக்கு அழகான முறையில் தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றார். ஹுவல்லதி ஹலக்கலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே சொல்கின்றான். அவன்தான் பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்துள்ளான் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். பூமியில் உள்ள அனைத்து வஸ்துக்களும் இறைவனால் படைக்கப்பட்டிருக்கின்ற அனைத்தும் உங்களுக்காக, மனித சமுதாயத்திற்காக படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை வல்ல ரஹ்மான் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஹுவல்லதி ஹலக்கலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ என்பதாக. எப்படி மனிதன் அதை எப்படி பயன்படுத்துகின்றான், எப்படி அதை தன்வசப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதையும் அருள்மறையாம் திருமறையிலே தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். குல்னா நாரு கூனி பர்தம் வசலாமன் அலா இப்ராஹிம். வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், நெருப்பே நீ இப்ராஹிமுக்கு குளுமையாகவும் சாந்தமாகவும் ஆகிவிடு என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிமுக்கு நீ குளுமையாகவும் சாந்தமாகவும் ஆகிவிடு என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, நம்ருதுடைய மன்னன் நம்ருது மன்னன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை நெருப்பு குண்டத்திலே தூக்கி எறிகின்றார். எப்படிப்பட்ட நெருப்பு குண்டம், எப்படிப்பட்ட நெருப்பு குண்டம்! அன்புக்குரியவர்களே, நெருப்பின் ஜுவாலையால் அந்த பக்கம் பறக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் கருகி கீழே விழுகின்றது. அப்படிப்பட்ட நெருப்பு ஜுவாலை எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த நெருப்பு ஜுவாலையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை நம்ருத் அந்த மன்னன் தூக்கி எறிகின்றான். நெருப்பு குண்டத்தில் எரிகின்ற பொழுது அந்த நெருப்புக்கு வல்ல ரஹ்மான் உத்தரவிடுகின்றான், இப்ராஹிமுக்கு நீ குளுமையாகவும் சாந்தமாகவும் ஆகிவிடு என்பதாக. அன்புக்குரியவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை அந்த நெருப்பு கரிக்கவில்லை என்பதாக சொல்லப்படுகின்றது. நெருப்பு எரிவதற்கு என்னென்ன பொருள்கள் எல்லாம் எரிபொருள்களை எல்லாம் போட்டார்களோ அது எல்லாம் கரிந்ததை தவிர இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் நெருப்பால் கரிக்கப்படவில்லை, அப்படியே இருந்தார்கள் என்பதாக வரலாறு சொல்கின்றது. அதுதான் வல்ல ரஹ்மானும் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். நெருப்பு இப்ராஹிமை ஒன்றும் செய்யவில்லை, அவருக்கு அங்கு குளுமையாக இருந்தது, அவரை அங்கு சாந்தப்படுத்தியது என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு தெளிவான முறையில் சொல்லி காட்டுகின்றார். இப்படி நெருப்பு கூட மனிதனுக்கு வசப்படுத்தக்கூடியதாக, மனிதனால் கட்டுப்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அடுத்து சொல்கின்றான், வலக்கத அவ்ஹைனா இலா மூசா அன் அஸ்ரி பி இபாதி ஃபல்ரிபு லஹும் தரீகன் ஃபில் பஹரி யபஸா. அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களது செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஃபிரௌனுடைய பட்டாளம் துரத்தி விடுகின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களையும் அவர்களது கூட்டத்தாரையும் பிடிப்பதற்காக அன்புக்கினியவர்களை வரக்கூடிய சமயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் அவர்களது கூட்டத்தார்களும் நைல் நதியை நெருங்கி விட்டார்கள். நைல் நதியை கடக்க வேண்டும். நைல் நதி குறுக்கிடுகின்றது. ஒன்று நதியிலே இறங்க வேண்டும் அல்லது ஃபிரௌனிடத்தில் மாட்ட வேண்டும்.
இப்பொழுது வல்ல ரஹ்மானிடத்தில் துஆ செய்கின்றார்கள், வல்ல ரஹ்மானிடத்தில் கேட்கின்றார்கள். வல்ல ரஹ்மான் கைத்தடியை கொண்டு அடி என்பதாக வல்ல ரஹ்மான் உத்தரவிடுகின்றான். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கைத்தடியை கொண்டு நீரை அடிங்கள் என்பதாக நீரை அடித்தார்கள். அன்புக்கினியவர்களை 12 பாதையாக பிரிந்தது என்பதாக சொல்லப்படுகின்றது. 12 பாதையாக, உலர்ந்த பாதையாக அந்த நீர் அவர்களுக்கு பாதையை ஏற்படுத்தி தந்தது என்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த அளவுக்கு நீரை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக, நீரை தங்கள் வசப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை வல்ல ரஹ்மான் இங்கு நமக்கு சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து சொல்கின்றான், ஒளி சுலைமான ரீகு ரீக உதுவஹா ஷஹுரும் வரவாவுஹா ஷஹுருன் என்பதாக வல்ல ரஹ்மான் அருமறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களது நிகழ்வை நமக்கு இங்கு சொல்லி காட்டுகின்றார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் காற்றை வசப்படுத்தி வைக்கக்கூடியவர்களாக, காற்றை தங்களது கட்டுப்பாட்டில் இயங்கும்படி வைக்கக்கூடியவர்களாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இருந்தார்கள் என்ற செய்தியை வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றார். காலை பொழுதிலே அவர்கள் பயணம் செய்வார்கள் என்று சொன்னால், காற்றிலே பயணம் செய்வார்கள் என்று சொன்னால் ஒரு மாத கால தூரம், ஒரு மாத கால தூரம் அந்த காலை பொழுது இருந்து மாலை பொழுது வரை ஒரு மாத கால தூரம் பயணம் செய்தால் எவ்வாறு நாம் செய்திருப்போமோ அந்த அளவுக்கு அவர்கள் காற்றின் மூலம் செல்லுவார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. மாலை பொழுதிலே அவர்கள் செல்வார்கள் என்று சொன்னால் அன்புக்குனியவர்களே, அதுவும் அந்த மாலை பொழுது காற்றிலே அவர்கள் செல்கின்ற அந்த பயணமும் அவர்களுக்கு ஒரு மாத கால தூரம் பயண தூரம் இருக்கும் என்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த அளவுக்கு காற்றை தன்வசப்படுத்தக்கூடியவர்களாக, காற்றையும் கூட தங்கள் வசப்படுத்தக்கூடியவர்களாக மனிதர்கள் இருந்திருக்கின்றார்கள், மக்கள்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதை வல்ல ரஹ்மான் இங்கு நமக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்தியை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று நாம் பார்க்கின்றோம், ஃபஹஸபனா பிஹி வபிதாரிஹில் அர்ல. அன்புக்குனியவர்களை, காரூனை பற்றி சொல்லி காட்டுகின்ற பொழுது இங்கு வல்ல ரஹ்மான் சொல்கின்றான், காரூனுக்கு ஏராளமான செல்வத்தை வல்ல ரஹ்மான் கொடுத்திருந்தான். அவனிடத்தில் ஜக்காத்தை கேட்ட பொழுது, ஏழை வரி ஜக்காத்தை கேட்ட பொழுது அவன் கொடுக்க மறுத்தான். அவன் கொடுக்க மறுத்தான். மறுத்தது மாத்திரமல்லாமல் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை அவதூறாக பேசினான், அவதூறாக பேசினான், அவதூறாக சில வார்த்தைகளை அவர்கள் மீது வீசினான். அன்புக்குனியவர்களே, பொறுத்து கொள்ளாமல் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த காரூனை அவனது செல்வத்தை யா அல்லாஹ் அப்படியே நீ பூமிக்குள் விழுங்கி விடுவாயாக, பூமியை விழுங்கும்படி செய்வாயாக என்பதாக அவர்கள் துவா செய்தார்கள். அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு தஆலா அவனது செல்வங்கள் அனைத்தையும் அப்படியே பூமிக்குள் வாங்கி கொண்டான் என்பதாக வரலாறு நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். அதைதான் வல்ல ரஹ்மானும் அருள்மறையாம் திருமறையில நமக்கு சொல்லி காட்டுகின்றான். பூமி காரனுடைய செல்வத்தை விழுங்கி விட்டது என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இப்படி காற்றை வசப்படுத்தக்கூடியவர்களாக, நீரை வசப்படுத்தக்கூடியவர்களாக, நெருப்பை வசப்படுத்தக்கூடியவர்களாக, நிலத்தை வசப்படுத்தக்கூடியவர்களாக, பூமியை வசப்படுத்தக்கூடியவர்களாக மக்கள் இருக்கின்றார்கள் என்ற செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகின்றார். எல்லாவற்றையும் உங்களுக்கு தான் நான் படைத்திருக்கின்றேன் என்பதாக சொல்கின்றான் அல்லவா. ஹுவல்லதி ஹலக்கலக்கும் மாஃபில் அர்லி ஜமீஆ என்பதாக உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்தும் இந்த மனித சமுதாயத்திற்காக நாம் படைத்திருக்கின்றோம் என்பதாக. அன்புக்குரியவர்களே, எல்லாவற்றையும் நாம் அடக்கி ஆளக்கூடிய ஆற்றல் நம்மிடத்தில் இருக்கின்றது என்பதை வல்ல ரஹ்மான் இது போன்ற ஆயத்தின் மூலமாக, இது போன்ற நிகழ்வின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இன்னும் சொல்லப்படுகின்றது, மக்காவை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களும் ஹிஜ்ரத்து புறப்பட்டார்கள். நாம் அறிந்த நிகழ்வுதான். ஹிஜ்ரத்து சென்றார்கள். செல்லக்கூடிய வழியில் ஹீரா குகையிலே, சவுறு குகையிலே தங்குகின்றார்கள். சவுறு குகையிலே தங்குகின்றார்கள். அன்புக்குரியவர்களை, தங்கிவிட்டு செல்லக்கூடிய வேளையில் சுரக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் பெருமானாரையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களும் இருக்கக்கூடிய இடத்தை அறிந்து கொண்டு பிடிப்பதற்காக வருகின்றார். ஏன் பிடிப்பதற்காக வருகின்றார்? அன்புக்குரியவர்களை, பெருமானாருடைய தலைக்கு 100 ஒட்டகம், செவந்த 100 ஒட்டகம் வைக்கப்பட்டிருந்தது. 100 ஒட்டகம் பரிசாக கொடுக்கப்படும் பெருமானாருடைய தலைக்கு என்பதாக. பெருமானாரை பிடித்து கொடுத்தால் நமக்கு 100 ஒட்டகம், செவந்த 100 ஒட்டகம் கிடைக்கும் என்ற எண்ணத்தில் சுரக்கா அவர்களை துரத்து வருகின்றார். பெருமானார் கண்டுகொண்டார்கள். சுரக்கா நம்மளை நோக்கி வருகின்றார் என்பதை கண்டுகொண்டு பூமிக்கு உத்தரவிடுகின்றார்கள். பூமியே, சுரக்காவினுடைய அந்த வாகனத்தை, அந்த குதிரையை, குதிரையினுடைய காலை நீ விழுங்கு பிடித்துக்கொள் என்பதாக. பூமி அப்படியே கவி கொண்டது. பூமி அப்படியே கவி கொண்டது. கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே செல்கின்றது. பூமிக்குள் அந்த வாகனம் உள்ளே சென்று கொண்டிருக்கின்றது. சுரக்கா பயந்தார். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, என்னை விட்டு விடுங்கள், நான் திரும்பி சென்று விடுகின்றேன் என்பதாக சொன்னார்.
பெருமானார் நம்பி பூமியை விட்டுவிடு என்பதாக சொன்னார்கள். பூமி விட்டுவிட்டது விளங்குவதை. திரும்பவும் வருகின்றார் பிடிப்பதற்கு. திரும்பவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், பூமியே அவரது வாகனத்தை நீ பிடித்துக்கொள், குதிரையின் காலை நீ விழுங்கு என்பதாக உத்தரவிடுகின்றார்கள். பூமி பிடித்துக் கொண்டது, கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே செல்கின்றது. பயந்தார். பயந்தவர் திரும்பவும் சொன்னார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, என்னை விட்டு விடுங்கள், நான் சென்று விடுகின்றேன் என்பதாக, திரும்பி சென்று விடுகின்றேன் என்பதாக சொன்ன பொழுது பெருமானார் இரண்டாவது முறையும் அவரை மன்னித்தார்கள். இரண்டாவது முறையும் அவர் செல்லவில்லை. மூன்றாவதும் பின்தொடர்ந்தார். மூன்றாவதும் பின்தொடர்ந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூன்றாவது முறையும் பூமிக்கு உத்தரவிட்டார்கள், பூமியே அவரது வாகனத்தை நீ கவ்விக்கொள் என்பதாக. பூமி கவ்வியது. கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே செல்கின்ற பொழுது அவன் இறுதியாக பயந்தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, என்னை விட்டு விடுங்கள், நான் திரும்பி சென்று விடுகின்றேன், உங்களை பின்தொடர மாட்டேன் என்பதாக உறுதியாக கூறினான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பூமிக்கு உத்தரவிட்டார்கள், பூமியே அவரை விட்டுவிடு என்பதாக விட்டுவிட்டது. அவர் சென்று விட்டார். அன்புக்கு நீ அவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். பூமியை வசப்படுத்தக்கூடியவர்களாக, இந்த பூமியை வசப்படுத்தக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதைதான் வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்தும் மனித சமுதாயத்திற்காக படைத்திருக்கின்றோம் என்பதாக. எல்லாவற்றையும் அடக்கி ஆளக்கூடிய சக்தி மனித சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை வல்ல ரஹ்மான் நமக்கு உணர்த்தக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றார். இது மாத்திரமல்ல, அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களது நிகழ்வெல்லாம் படிப்போம் என்று சொன்னால், படித்தோம் என்று சொன்னால் கண்களில் கண்ணீர் வரும், கண்கள் கண்ணீரை வடிக்கும். அந்த அளவுக்கு இன்னல்களும் துன்பங்களும் துயரங்களும் சகித்து இந்த இஸ்லாத்திற்காக தனது இன்னுயிரையும் கொடுத்தார்கள். அன்புக்குனியவர்களை சாதாரணமாக கொடுக்கவில்லை. அவர்களது உயிரையெல்லாம் சின்ன பின்னமாக ஆக்கப்பட்டு இந்த தீனுக்காக கொடுத்தார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. இரண்டு காலையும் அப்படியே கப்பையாக பிளக்கப்பட்டு சகிதானார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அவர்களது மனைவி சுமையா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை, அன்புக்கினியவர்களே, பெண்ணுடைய பெண்குறியில் ஈட்டியை குத்தி அன்புக்கினியவர்களே, அதாவது கொடுமையான முறையில் அவர்கள் சகிதானார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. இப்படியெல்லாம் சகிதானார்கள். அன்புக்கினியவர்களே, அப்படிப்பட்ட அந்த அம்மார் யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை கொடுங்கோலர்கள் அடிமையாக இருந்தார்கள் ஒருவரிடத்தில். அந்த எஜமானன் அவர்களை ஒரு மரத்திலே கட்டி எரிபொருள்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அவரை எரித்து விடுகின்றார். அந்த வழியாக வந்த கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை பார்த்துவிட்டு இவ்வாறு சொன்னார்கள், நெருப்பே நெருப்பே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை எப்படி நீ கரிக்கவில்லையோ அதுபோன்று இந்த யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை நீ கரித்து விடாதே என்பதாக நெருப்புக்கு உத்தரவிட்டார்கள். அந்த நெருப்பு அந்த கட்டளையை ஏற்றது என்பதாக வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அவர்களை எந்த மரத்திலே கட்டப்பட்டதோ அந்த மரம் கருகியது என்பதாக சொல்லப்படுகின்றது. யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களே அவர்களது கரங்களையும் கால்களையும் கட்டிய அந்த கயிறு கருகியது என்பதாக சொல்லப்படுகின்றது. அவர்களது மேனியில் ஒரு சொட்டு கருகள் கூட இல்லை என்பதாக சொல்லப்படுகின்றது. நெருப்பால் ஒரு சொட்டு கருகள் கூட அவர்களது மேனியில் இல்லை என்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த அளவுக்கு நெருப்பை வசப்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். இதுதான் வல்ல ரஹ்மான் மேலே சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த மனித சமுதாயத்திற்காக இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்தும் அவனுக்காக உள்ளது என்பதாக, ஹுவல்லதி ஹலக்கலக்கும் மாஃபில் அர்லி ஜமீஆ என்பதாக சொல்கின்றானே, அந்த ஆயத்து இதற்கு ஒப்ப இருக்கின்றது என்பதாக நாம் பார்க்கிறோம். உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மனித சமுதாயத்திற்காக படைக்கப்பட்டிருக்கின்றது. அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடிய சக்தி இந்த மனித சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் இது போன்ற நிகழ்வின் மூலமாக நமக்கு உணர்த்தக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். உமர் அலி அல்லாஹு தாலானு அன்னவர்களது காலத்தில், உமர் அலி அல்லாஹு தாலானு அன்னவர்களது காலத்தில் பாரசீகத்தின் மீது போர் தொடுக்கின்றார்கள். பாரசீகத்தின் மீது போர் தொடுக்கின்றார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களது தலைமையின் கீழ் 60,000 வீரர்கள் செல்கின்றார்கள். 60,000 வீரர்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களது தலைமையின் கீழ் செல்கின்றார்கள். அன்புக்குரியவர்களை, ஈராக்கில் உள்ள மதாயின் நகரை கைப்பற்றுவதற்கு, ஈராக்கில் உள்ள மதாயின் நகரை கைப்பற்றுவதற்காக 60,000 வீரர்களோடு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வழிநடத்தி செல்கின்றார்கள். ஈராக் மக்கள் நினைத்தார்கள், இவர்களை போரிட்டு நாம் ஜெயிக்க முடியாது, இவர்களை போரிட்டு நாம் ஜெயிக்க முடியாது, போரிட்டு இவர்களை போரிலே வெல்ல முடியாது, மாறாக தந்திரத்தால் தான் இவர்களை வெல்ல முடியும், தந்திரத்தால் தான் இவர்களை வெல்ல முடியும், போர் செய்து இவர்களை நாம் வெல்ல முடியாது, என்ன செய்யலாம் என்பதாக ஆலோசனை செய்து அன்புக்கினியவர்களே ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள்.
சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் 60,000 வீரர்களோடு ஈராக்கில் உள்ள டைக்ரட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அணையை நோக்கி வருகின்றார்கள். இவர்கள் வருவதை அறிந்து கொண்ட அந்த மக்கள் அன்புக்கினியவர்களே முடிவெடுக்கின்றார்கள், அந்த அணையை உடைத்து விடுவோம், அந்த அணையை உடைத்து விடுவோம். அந்த அணையை உடைத்து விட்டோம் என்று சொன்னால் கரை புரண்டு ஓடக்கூடிய அந்த நதியில் அவர்களெல்லாம் அடித்து சென்று விடுவார்கள், இலகுவாக அவர்களை நாம் வென்று விடலாம் என்பதாக அந்த மக்கள் எண்ணிக்கொண்டார்கள். அன்புக்கினியவர்களே, சாதாரண படையா? சாதாரண படையாது. அன்புக்கினியவர்களை, நம்மளை போன்று இருக்கக்கூடிய ஈமான அவர்களிடத்தில் இருந்தது. உறுதிமிக்க ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக நமது முன்னோர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள் அல்லவா? அந்த ஈமானுடைய வெளிப்பாடு இங்கு தெரிகின்றது. அன்புக்கினியவர்களை, உடைத்து விட்டார்கள், நீர் கரை புரண்டு ஓடோடி வருகின்றது, யாரும் அஞ்சவில்லை. நதி வருகின்றது, நம்மளை அடித்து சென்று விடுமே என்று யாரும் பயப்படவில்லை. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள், தோழர்களை பயப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான், அல்லாஹு அக்பர் என்பதாக கூறி அன்புக்கினியவர்களே வாகனத்தை அந்த நதியிலே ஓட்டுகின்றார்கள். சஹாபா பெருமக்கள் சொல்கின்றார்கள், தெருவிலே நாங்கள் வாகனத்தை ஓட்டினால் அந்த வாகனம் எப்படி செல்லுமோ அதுபோன்று நாங்கள் அந்த நதியிலே சென்றோம் என்பதாக சொல்கின்றார்கள். அதுபோன்று நாங்கள் சென்றோம். இந்த செய்தியை சொல்லக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், குதிரையில் நான் செல்கின்ற பொழுது நான் வைத்திருந்த தண்ணீர் பை கீழே விழுந்து விட்டது, தண்ணீர் பை கீழே விழுந்து விட்டது. நான் இறங்கி அந்த பையை எடுத்து எப்படி உணர்ந்தேன் என்று சொன்னால், தெருவிலே நான் எப்படி பயணம் செய்வேனோ அதுபோன்று இருந்தது என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்பதாக வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இப்படி நீரை வசப்படுத்தக்கூடியவர்களாக, நீரையும் கட்டி ஆளக்கூடியவர்களாக நமது முன்னோர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதுதான் வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். இந்த மனித சமுதாயத்திற்காக அனைத்தையும் நாம் படைத்திருக்கின்றோம் என்பதாக, உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்தும் இந்த மனித சமுதாயத்திற்காக என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்கினியவர்களே, நெருப்பை, காற்றை, பூமியை, இதெல்லாம் நீரை, இதையெல்லாம் வசப்படுத்தினார்கள். இதைவிட ஒருபடி மேலே சென்று மிருகங்களையும் கூட தன் வசப்படுத்தக்கூடியவர்களாக நமது முன்னோர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். மிருகங்களையும் கூட தன்வசப்படுத்தக்கூடியவர்களாக நமது முன்னோர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பணிபுரிந்து வந்த சஃபீரா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். அன்புக்கினியவர்களே, இவர்கள் ரோமானிய படையெடுப்பின் போது எதிரிகளால் பிடித்து செல்லப்பட்டார்கள். எதிரிகளால் பிடித்து செல்லப்பட்டார்கள். கைதியாக அவர்களை அழைத்து சென்றார்கள். எப்படியோ அங்கிருந்து தப்பிவிட்டார். எப்படியோ அங்கிருந்து தப்பிவிட்டார். அங்கிருந்து தப்பி ஓடி வருகின்றார். காட்டுக்குள் வந்து விட்டார். காட்டுக்குள் வந்து விட்டார். காட்டுக்குள் வருகின்ற பொழுது எதிரே ஒரு சிங்கம் வருகின்றது. எதிரே ஒரு சிங்கம் வருகின்றது. அந்த சிங்கத்தை பார்த்து பயப்படாமல், அந்த சிங்கத்தை பார்த்து பயப்படாமல் அந்த சிங்கத்திடத்தில் இவ்வாறு பேசினார். சிங்கமே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பணிபுரியக்கூடிய பணியாளராக நான் இருக்கின்றேன். பெருமானாருக்கு பணிவிடை செய்யக்கூடிய பணியாளராக நான் இருக்கின்றேன். எனது தோழர்களை விட்டும் நான் பாதை தவறி வந்துவிட்டேன். எனது தோழர்களை, எனது நண்பர்களை விட்டும் நான் பாதை மாறி வந்துவிட்டேன். எனவே எனக்கு பாதை காட்டி எனது நண்பர்களிடத்தில் என்னை அழைத்துச் செல் என்பதாக அந்த சிங்கத்திடத்தில் பேசினார்கள். அந்த சிங்கமும் அவர்களுக்கு வழிகாட்டியது. அந்த சிங்கமும் அவர்களுக்கு வழிகாட்டியது. அவர்கள் நண்பர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அவரை கொண்டு போய் சேர்த்தது என்பதாக சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களை, இப்படி உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்தும் இந்த மனித சமுதாயத்திற்கு என்பதாக சொல்கின்றான் அல்லவா? மனித சமுதாயம் எல்லாவற்றையும் அடைக்க ஆளக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதாக இது போன்ற நிகழ்வில் நான் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறேன். இது மாத்திரமல்ல, நாயக தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது தோழர்கள் வியாபார நிமித்தமாக வெளியே செல்கின்றார்கள், வெளியூருக்கு செல்கின்றார்கள். செல்லக்கூடிய சமயத்தில் காட்டிலே தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. காட்டிலே தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. காட்டிலே தங்க வேண்டும், மிருகங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். இப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி எழுந்தார். எழுந்து அன்புக்குனியவர்களை ஒரு குன்றின் மீது ஏறி நின்று கொண்டு இவ்வாறு சொல்கின்றார்: மிருக இனங்களே, நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது தோழர்களாக இருக்கின்றோம். இன்று இரவு இங்கு தங்குவதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். எனவே உங்களது தங்குமிடத்தை இன்று இரவு மாத்திரம் வேறிடத்திற்கு மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதாக இவ்வாறு கூக்குரல் விடுகின்றார்.
அன்புக்கினியவர்களை, கேட்ட மிருகங்கள் அனைத்தும் தனது குட்டியெல்லாம் வாயிலே கவ்விக்கொண்டு வேறிடத்திற்கு இடம் பெயர்ந்தது என்பதாக வரலாற்றில் நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். மிருகத்தையும் கூட அடக்கி ஆளக்கூடிய சக்தியை வல்ல ரஹ்மான் கொடுத்திருக்கின்றார். அதை தான் வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஹுவல்லதி ஹலக்கலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ என்பதாக, உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்தும் இந்த மனித சமுதாயத்திற்காக நாம் படைத்திருக்கின்றோம் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இப்படிப்பட்ட சக்தி, இப்படிப்பட்ட நிகழ்வு நம்மவர்களுக்கும் வர வேண்டும் என்று சொன்னால், அந்த நல்லோர்களிடத்தில் எப்படிப்பட்ட ஈமான் இருந்ததோ, அந்த நல்லோர்கள் எப்படி வல்ல ரஹ்மானை பயந்து வாழ்ந்தார்களோ, அந்த நல்லோர்கள் எப்படி மறுமையை அஞ்சி வாழ்ந்தார்களோ, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்மவர்களிடத்தில் இருந்தது என்று சொன்னால், அன்புக்குனியவர்களே, இது போன்ற நிகழ்வு நம்மவர்களுக்கும் நடக்கும், இது போன்று சக்தி நம்மவர்களுக்கும் கிடைக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. எனவே அன்புக்கினியவர்களே, நமது முன்னோர்கள் எப்படிப்பட்ட ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தார்களோ அப்படிப்பட்ட ஈமான் உள்ளவர்களாக நாமும் இருந்து உலகத்தில் நமக்காக படைக்கப்பட்ட அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துலாதர்கள் தொழுது கொள்ளுங்கள்.